அரசியல் ஆயிரம் நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். நடக்க போகிற தேர்தலுக்கு வந்து நீங்கள் கூட்டணிக்கு வந்தே ஆகணும், இல்லைன்னா அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய கேள்விக்குரிய வச்சது மட்டும் இல்லாமல் விஜயை கடுமையாக வந்து பாஜக தரப்பில் மிரட்டுறதா ஒரு தகவல் வந்திருக்குது. காரணம் வந்து அந்த கரூர் நிகழ்ச்சிக்கு பிறகு விஜய் வந்து சற்று கலங்கிய நிலையில் இருந்ததுனால இதை வச்சு அவரை வந்து பைண்ட் அப் பண்ணுறதுக்கு பாஜக முயற்சி பண்ணுறது. அவரை மட்டும் இல்லை, இபிஎஸ் அவர்களையும் இந்த வரக்கூடிய தேர்தலில் வந்து பைண்ட் அப் பண்ணி எப்படியாவது தமிழ்நாட்டில் வந்து பாஜக தன்னுடைய அதிகாரத்தை நிலைநிறுத்துறதுக்கான முயற்சி செய்து நிர்மலா சீதாராமன் அவர்களை வந்து தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஆக்கிட்டு விஜய் அவர்களையும் ஏ எடப்பாடி அவர்களையும் துணை முதல்வராக கொண்டு வரலாமாங்கிற ஒரு புதிய திட்டத்தை வந்து அமித்ஷா வகுத்திருக்கிறாரு. இது அதிகாரப்பூர்வமாக வெளிவரல என்றாலும் இதற்கான அடிப்படை வேலைகளை வந்து துவங்கிட்டாங்கிற செய்தி பரவலாக பேசப்படுது. இன்னும் நீங்கள் எல்லாம் எதிர்பார்க்காத அதிர்ச்சி தரக்கூடிய பல தகவல்களை வந்து நம்ம கிடைக்கக்கூடியதை அப்படியே உங்கள் முன்னாடி வைக்கிறோம். என்ன அந்த செய்திகள், என்ன நடக்க போகுதுங்கிறத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கிறதுக்கு வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்து மிக கடுமையான ஒரு தேர்தலாக இருக்குங்கிறது எல்லாரும் அறிந்த விஷயம்தான். இந்த நிலைமையில எப்படியாவது நாம் இந்த தமிழ்நாட்டில் வந்து காலை ஊண்டியனுங்கிற ஒரே குறிக்கோளில் எல்லா அஸ்திரங்களையும் எடுக்க தயாராகிட்டாரு தேர்தல் சாணக்கியர் அமித்ஷான்னு சொல்லப்படுது. அந்த வகையில் தான் தமிழ்நாட்டை வந்து நாம் கைப்பற்றுறதுக்கு தனியாக நின்றா முடியாது, எப்படியாவது வலுவான இரண்டு கட்சிகளை கூட்டணியை ஏற்படுத்திக்கணும், அதே சமயம் அதை நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த அமித்ஷா அவர்களுக்கு அவர் எண்ணம் போல சில நிகழ்ச்சி நடந்துருச்சு. அதில் ஒன்று பிரதானமாக, நாங்கள் தனிச்சு நிற்போம், எங்கள் கூட வர்றவங்களுக்கு ஆட்சியில் பங்கு கொடுப்போம், நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லி ஆணித்தரமாக சொன்னதோடு மட்டும் இல்லாமல் கொள்கை எதிரி எங்களுக்கு பாஜக அறிவித்த விஜய் அவர்கள் வந்து அந்த கரூர் சம்பவத்தால் கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி நாற்பத்தி ஒரு உயிர்கள் பறிபோன நிலையில் கொஞ்சம் கலைஞர் நின்றுட்டாருங்கிறது உண்மை. கலைஞர் நின்றதோட மட்டும் இல்லை, அவர் அதுலேருந்து எப்படியாவது மீண்டு வரணும், திருப்பி இந்த அரசியலில் நிலை வரணுங்கிறதுக்கு பல திட்டங்களை போட்டார். அவர் மேலே பல விமர்சனங்கள் வந்தாலும் எதற்கும் விரிவான பெரிய பதில் கொடுக்காம மௌனம் சாதிச்சார். அந்த மௌனத்தையும் பலர் விமர்சனம் பண்ணாலும் விஜயுடைய மனசுக்குள்ள என்ன இருந்ததா சொல்றாங்கன்னா, ஏதாவது நம்ம ஒரு பதிலை கொடுத்து அந்த பதிலும் விமர்சனத்துக்கு ஆளாயிடக்கூடாதுங்கிறதுனால ரொம்ப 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 எச்சரிக்கையோட மௌனம் காத்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தன்னால தான் இந்த நிகழ்ச்சி இப்போ நடந்து நாற்பத்தி ஒரு பேர் இறந்துட்டாங்கிறத உண்மையாகவே உணர்ந்து கவலைப்பட்டு தான் அந்த ஒவ்வொரு குடும்பத்துக்கும் இருபது லட்சம் ரூபாயை நிதி கொடுக்கறதோடு மட்டும் இல்லாமல் அந்த குடும்பத்தை போய் பார்க்கலான்னு சில முயற்சி எடுத்திருக்கிறாரு. அதற்கு சில பல காரணங்கள், அதற்கு விளக்கம் தேவையில்லை. சரி, நம்ம மறுபடியும் ஏதாவது சிக்கலில் மாட்டிக்க கூடாதுன்னு தான் அந்த குடும்பத்தில் பாதிக்கப்பட்டவங்கள சென்னைக்கு வரவழைச்சு ஒரு நட்சத்திர ஹோட்டல் விடுதியில் தனித்தனி அறையில் வச்சு அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தில் உள்ளவங்கள்ட்ட எல்லாம் அழுது மன்னிப்பு கேட்டு காலில் விழுந்தாருங்கிற அளவுக்குலாம் செய்தி வருது. இதில் நூறு சதவீத உண்மைத்தன்மை என்னன்னு நம்மளுக்கு தெரியலைன்னாலும் நிச்சயமாக அவருடைய வருத்தத்தை தெரிவிச்சிருக்கிறாரு. இந்த சம்பவத்துக்கு நம்ம தான் பொறுப்புன்னு உணர்ந்திருக்கிறாரு. இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு அவருடைய உறுதி சற்று குலைஞ்சிருக்கு அப்படின்னு எதிர்பார்க்கிற சில கட்சிகள் வந்து அவரை பைண்டப் பண்ணி எப்படியாவது நம்ம கூட்டணிக்கு கொண்டு வரணும் அப்படின்னு முயற்சி பண்ணுறாங்க. அந்த முயற்சியில் வந்து இந்த பக்கம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய edappadi palanisamy அவர்கள் வந்து நிறையா முயற்சி பண்ணார். அதை எப்படின்னா, அவர் பேசிக்கிட்டு இருக்க ஒரு கூட்டத்தில் இரண்டு தவெக கொடிகள் இரண்டு மூணு ஆட்டப்பட்ட உடனே உடனே சொன்னார், அதோ பாருங்க கொடி பறக்குது, பிள்ளையார் சுழி போட்டாச்சு, கூட்டணி வந்துருச்சுல அப்படின்னு அவருடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்தினார். அப்போ எந்த அளவுக்கு எடப்பாடி அவர்கள் வந்து விஜயை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காருங்கிறது அதுலேருந்து தெரிய வந்துச்சு. அதே கட்டத்தில் இந்த பக்கம் பாஜகவுடைய அமித்ஷா அவர்கள் என்ன திட்டம் போடுறாருன்னா, இவ்வளவு பெரிய நிகழ்ச்சி நடந்துருச்சு, இந்த நிகழ்ச்சியையும் விசாரிக்கிற இடத்துல சிபிஐக்கு கொண்டு வந்துட்டாங்க, ஆடு தானாக வந்து மாட்டின மாதிரி மாட்டிக்கிருச்சு, அதனால நம்ம வந்து இதை சரியாக பயன்படுத்தி எப்படியாவது விஜய் அவர்களை நம்ம கூட்டணிக்கு இழுத்தே வந்துடணும், இழுத்து வர்றது மட்டும் இல்லை பைண்டப் பண்ணி வச்சுக்கணும். அதே போல் எடப்பாடி அவர்களுக்கு மேலேயும் சில பல பிரச்சனைகள் இருக்குது, அவரையும் பைண்டப் பண்ணி வச்சுக்கிட்டா ரெண்டு பேர்கிட்டையும் நம்ம என்ன சொல்லணும், இதை நீங்கள் மீறினீங்கன்னா விஜய்கிட்ட சொல்லணும், நீங்கள் முதலமைச்சராக வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது ராஜா, அதனால் எங்கள் பேச்சை கேளுங்க, எங்களோட வாங்க, வந்தால் இன்னென்ன நடக்கும், வரலன்னா இன்னென்ன நடக்குங்கிற விவரத்தை சொல்லி விஜய் அவர்களை வந்து கொஞ்சம் மிரள வச்சிருக்கதாகவும் தகவல். இதே பாணியை எடப்பாடி அவர்கள்ட்டையும் சொல்லி அவரையும் மிரள வச்சதாகவும் தகவல். இப்படி செஞ்சுட்டு இந்த ரெண்டு பேரையும் கூட்டணியிலையும் சேர்த்துக்கணும், அதே சமயம் ரெண்டு பேருக்கும் முதலமைச்சர் பதவி கிடைக்கக்கூடாது. ஒருவேளை என்டிஏ கூட்டணி வெற்றி பெற்றா நிர்மலா சீதாராமன் அவர்கள் தமிழ் தெரிந்தவங்க, தமிழ்நாட்டுக்காரங்க, அந்த அம்மையாரை வந்து நம்ம முதலமைச்சர் ஆக்கிட்டா நூறு சதவீதம் தமிழ்நாடு வந்து நம்ம கைக்கு வந்துடும் அப்படிங்கிற திட்டத்தை அமித்ஷா போட்டிருக்காரு அப்படிங்கிற ஒரு ரகசியமான செய்தி கசியுது. இது நூறு சதவீதம் அதிகாரப்பூர்வமாக அவங்க தரப்பில் இருந்து வரலன்றாலும் இப்படித்தான் வரும் அப்படிங்கிற மாதிரி பலரும் உறுதியாக தெரியப்படுத்துகிறாங்க. இதுக்கு காரணம் வந்து இந்த பிஜேபியுடைய நீண்ட நாள் கனவு, பிஜேபி ஆர்எஸ்எஸ் உடைய கனவு எப்படியாவது தமிழ்நாட்டை கைப்பற்றணுங்கிறது. இரண்டாவது வந்து விஜய் இபிஎஸ் இருவரையும் அடிமைப்படுத்தணும். மூணாவது ஆர்எஸ்எஸ் பிஜேபி திட்டப்படி ஏடிஎம்கேயும் பலகீனப்படுத்தணும். அதுக்கு இதை விட்டால் வேற தருணம், இவ்வளவு அருமையான தருணம் கிடைக்காதுங்கிறது தான் அமித்ஷா அவர்கள் வகுக்கக்கூடிய வியூகம்னு சொல்கிறாங்க. இந்த நிலையில தான் இபிஎஸ் அவர் என்ன பண்ணியிருக்காங்க, இபிஎஸ் விஜய் ரெண்டு பேரையும் சமத்தட்டில் வச்சு பாஜக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் திமுகவுக்கு எதிராக ஒரு சக்தி வாய்ந்த அணியை உருவாக்கணுங்கிறது தான் அமித்ஷாவுடைய திட்டமாக இருக்குது. அப்போ அவர் என்ன நினைக்கிறாரு, இதுக்கு என்ன பொருத்தங்கள்னு ஒரு கால்குலேஷன் போடுறப்ப, ஒன்று நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய தேசிய அனுபவம். அந்த அம்மா வந்து ஒரு தேசிய அரசியலில் ஒரு நிதியமைச்சராக இருக்கிறாங்க, தேசிய அளவில் உள்ள ஒரு அரசியல் ஞானம் அவங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னு இவர் நம்புறாரு. அப்போ நிர்மலா சீதாராமன் அவருடைய தேசிய அனுபவமும் ஒன்று. இரண்டு, edappadi palanisamy அவர்கள்ட்ட இருக்கிற வலுவான கட்டமைப்பு. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகங்கிறது ஒரு வலுவான கட்சி, பல முறை இந்த தமிழ்நாட்டை ஆண்ட கட்சி. அது மட்டும் இல்லாமல் எல்லா ஊர்லேயும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு முறையான அமைப்பு இருக்குது, வலுவான கட்டமைப்பு இருக்குது. இந்த கட்டமைப்பை நம்ம பயன்படுத்திக்கணும். அதுதான் இரண்டாவது திட்டம், இபிஎஸ் உடைய வலுவான கட்டமைப்பு. மூணாவது வந்து விஜய் அவர்களுடைய மிகப்பெரிய ரசிகர் கூட்டம். நடிகர்கள் கண்டாலே ஒரு கூட்டம் வரும். அதில் விஜயுடைய ரசிகர்கள்லாம் வந்து ஒரு படி மேலே போயிட்டு அவர் சொன்னால் எதையும் செய்ய மாதிரி தயாராக இருக்கிறதுனால இந்த ரசிகர் கூட்டத்தையும் நம்ம பயன்படுத்திக்கணும். இது மூணையும் பயன்படுத்திட்டோம்னா நிச்சயமாக நம்ம வந்து பாஜக இங்கே காலை ஊண்டிடலாம் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராங்கான திட்டத்தை வந்து அமித்ஷா உருவாக்கிட்டாரு. அதுக்கு தான் என்ன சொல்கிறாரு, இபிஎஸ் முதல்வர் அறிவிச்சா விஜய் ஒத்துக்க மாட்டார். இதை இபிஎஸ் கிட்ட சொல்லுவாங்க. சரி, விஜயை முதலமைச்சராக விட்டால் இபிஎஸ் ஒத்துக்க மாட்டார். இதை விஜய்கிட்ட சொல்லுவாங்க. எப்போ ஒன்றை முதலமைச்சர்னா அவரை ஒத்துக்க மாட்டார், அவரை முதலமைச்சர்னா நீங்கள் ஒத்துக்க மாட்டீங்க. இப்போ ரெண்டு பேரும் பிரச்சனை போட்டு சண்டை போட்டிங்கன்னா ரெண்டு பேரும் கடும் பலகீனமாயிருவீங்க. நாங்கள் சொல்கிறத கேளுங்க, முதல் எலெக்ஷனில் ஜெயிப்போம், ஜெயித்த பிறகு முடிவு எடுத்துக்கிறோன்னு சொல்லிட்டு ஜெயித்த பிறகு அதிகப்படியான இடங்களை அந்த பாஜகவுடைய பொறுப்புலையும் மற்ற கட்சியில் உள்ளவங்களையும் கைப்பற்றி, நம்ம ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்கோம், ரெண்டு மூணு சீட்டு வெற்றி பெற்ற இடத்துலலாம் ஆட்சி அமைச்சிருக்கிறாங்க. அதுலாம் அவர் பெரிய சாணக்கியர் தான் அமித்ஷா அவர்கள். அந்தப்படி தமிழ்நாட்டில் வந்து நிர்மலா சீதாராமன் அவர்கள் தலைமையில் அவங்கள முதலமைச்சராக்கிட்டு தேவைப்பட்டால் எடப்பாடி அவர்களையும் விஜய் அவர்களையும் இரண்டு துணை முதலமைச்சர்களை ஆக்கி ஆட்சியை பிடிக்கணுங்கிற ஒரு கடுமையான திட்டத்தில் வேலை பார்க்குறாங்க. இது பாஜக ஆர்எஸ்எஸ் போடுற சதி திட்டம். இதையெல்லாம் உணர்ந்து கொண்ட விஜய் அவர்களும் அந்த edappadi palanisamy அவர்களும் இதுக்கு நேர் மாற்றமாக அவர்கள் மனசுக்குள்ளே ஒரு வேற கணக்கு போட்டுக்கிட்டு இருக்காங்கிற ஒரு செய்தியும் இப்போ ரகசியமாக கசிய ஆரம்பிச்சிருக்கு. அது என்னென்னா, விஜய் அவர்கள் வந்து முத இருந்த பலம், முத அவர் பேசின பேச்சு, அவர் அவருடைய பேச்சோடைய வீச்செல்லாம் தனியாக இருந்தாலும் இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு கொஞ்சம் நிலைகுலைந்துட்டாருங்கிறதுல எந்த உண்மை மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அதே சமயம் அதையெல்லாம் சரி கட்டுறதுக்கு தகுந்த மாதிரி அவர் என்ன பண்ணியிருக்காரு, பிளான் போட்டு இதை அந்த பாதிக்கப்பட்டவங்களை கூப்பிட்டு அவங்க மனசுலேருந்து கோபம் இல்லாத அளவுக்கு தன்னால் என்னென்னலாம் செய்ய முடியுமோ அவ்வளோ முயற்சி எடுத்துட்டாரு. இது ஒரு வகையில் விஜய் அவர்களை பாராட்டப்பட வேண்டிய விஷயம்தான். ஏன்னா விஜய் வந்து தன் கூட்டத்துக்கு வந்து யாரும் இறந்து போகணும்னு அவர் நினச்சிருக்க மாட்டார். ஒருவேளை திட்டமிடுறது திட்டமிடல் சரியில்லைங்கிறது உண்மைதான். அவருடைய ரசிகர்கள் வந்து கட்டுப்படுத்த முடியாத ரசிகர்கள்ங்கிறது உண்மைதான். அதெல்லாம் இப்போ உணர்ந்துக்கிட்டு தான் என்ன பண்ணுறாரு, ஆகா எப்படியோ நம்ம பக்கம் தப்பாயிடுச்சு, இதுக்கு நம்ம தான் பரிகாரம் தேடணும்னு தான் அந்த நாற்பத்தி ஒரு குடும்பத்திலேயும் அவர் அனுதாபம் தேடுறதுக்கு முயற்சி பண்ணுறாரு. அதை வச்சு தமிழக மக்கள்கிட்டையும் அனுதாபத்தை தேடிட்டா நமக்கு இருக்கிற அந்த அன்பும் மரியாதையும் ரசிகர் கூட்டமும் நிலை பெற்றும் அப்படிங்கிற நம்பிக்கைக்கான அஸ்திரத்தை விஜய் எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்படி எடுக்க ஆரம்பிச்சதோடைய விளைவா ஆங்காங்கே நடக்கக்கூடிய விஷயங்களை வந்து கண்காணிக்கிறதுக்கு மாவட்டந்தோறும் கண்காணிப்பாளர்களை பொறுப்பாளர்களாக போட்டுட்டாரு. அந்த நிகழ்வையும் இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. ஸ்டார்ட் பண்ணதோடு மட்டும் இல்லாமல் நான் அரசியலிருந்து அமைதி ஆயிரல, நான் திருப்பி என்னுடைய பயணத்தையும் விமர்சனங்களையும் பேச்சுக்களையும் ஆரம்பிச்சிட்டேங்கிறதுக்கு ஒரு அறிவிப்பு மாதிரி அந்த நெல் கொள்முதல் விஷயத்தில் ஈரப்பத விஷயத்தில் சரியாக செய்யலைங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் அவர் வைக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஆக அவர் வந்து தன்னுடைய பாதிப்பை சரி கட்டுறதுக்கும் தன்னுடைய பெயர் பழுதாகாமல் நிலைநிறுத்துறதுக்கும் தன்னுடைய கட்சியை எதிர்காலத்தில் எப்படி கொண்டு போகிறதுக்கும் தேவையான நடவடிக்கையை எடுக்க ஆரம்பித்தாலும் அவருக்கே இப்போ தெரியும் நம்ம இந்த முறை முதலமைச்சர் ஆக முடியாது அப்படிங்கிறது தெரியுங்கிறதுனால அவரும் என்ன நினைக்கிறாரு, பாஜக கையிலையும் நம்ம மாட்டிக்க கூடாது, அதே சமயம் நம்மளுடைய தனித்தன்மையும் விட்டுவிடக்கூடாது, இதுக்கு என்ன பண்ணலாங்கன்ட்டு அவர் வேற ஒரு திட்டத்தை போட்டுக்கிட்டு இருக்கிறதாவும், இதே மாதிரி திட்டத்தை தான் edappadi palanisamy அவர்களும் தமிழ்நாட்டில் மாநகராட்சியிலேருந்து நகராட்சியிலேருந்து பேரூராட்சியிலேருந்து ஊராட்சி வரைக்கும் பட்டி தொட்டிலாம் அமைப்பு கட்டமைப்பு அடிமட்ட கட்டமைப்பு இருக்கிற நம்ம ஏன் போயிட்டு பாஜக மாட்டிக்கணும், மாட்டினோம்னா நம்ம இதோட காலி ஆயிடுவோம், அதனால் எப்படியாவது ஏதாவது ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி பாஜக கூட்டணியிலேருந்து வெளியே வந்துட்டா நம்ம நம்ம க கட்சியை வந்து இந்த முறை முதலமைச்சராக முடியாமல் இருந்தாலும் கணிசமான இடங்களை கைப்பற்றி குறைந்தபட்சம் ஒரு எதிர்கட்சி அந்தஸ்துக்கு நம்ம வந்துடலாம். அப்படி நம்ம வரணும்டா நமக்கு வந்து உறுதுணையாக விஜய் இருந்தால் தான் சரியாக வரும். அப்போ விஜய் அவர்களும் இப்போ கிட்டத்தட்ட நம்ம மனநிலையில தான் இருக்கிறதுனால அவரையும் சேர்த்துக்கிட்டு ரெண்டு பேரும் ஒன்றாயிட்டு பாஜகவை கழட்டி விடுவோங்கிற ரகசிய திட்டத்தை edappadi palanisamy அவர்கள் போடுறதாகவும், இந்த ரெண்டு பேருடைய ரகசிய திட்டங்களை வெளியில் கசிய விடாமல் அவர்கள் பரிமாறிக்கொண்டு இருக்கிற ஒரு தகவல் இன்னும் பாஜகவுக்கு எட்டப்படவில்லைங்கிறதும் தெரிய வருது. ஆக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் நடக்கிறதுக்கு உள்ள பலதரப்பட்ட உள்ளடி வேலைகளும் ரகசிய வேலைகளும் நடக்குதுங்கிறது தெளிவான விஷயமா இருக்கிறப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் என்ன ஆகும், எப்படி கூட்டணி முடியும், யார் எந்த அணியில் சேருவாங்க, யார் எப்படி போட்டியிடுவாங்க, யார் வெல்வார்கள்ங்கிற ஆயிரக்கணக்கான கேள்விகள் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்னொரு பக்கம் திராவிட முன்னேற்ற கழகமும் இப்படியெல்லாம் போடுவாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஒருபடி மேலே போயிட்டு தன்னுடைய நிர்வாகிகள்லாம் முடுக்கி விட்டு என்னென்ன வகையிலெல்லாம் தேர்தலுக்கான முஸ்தீபுகளை முன்னெடுப்புகளை செய்யணுமோ அதையும் திமுக அணி செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுங்கிறது ஒரு கடுமையான இதுவரை எதிர்பார்க்காத தேர்தலாக இருக்குங்கிறது தான் பலருடைய கருத்தாக இருக்குது. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் அந்த அரசியல் ஆயிரம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தால் அதை ஒரு லைக் கொடுங்க. இதே போன்ற அரசியல் செய்திகள் எந்த பக்கமும் சார்பு இல்லாமல் நடுநிலையாக உள்ளது உள்ளபடி உங்கள் வீட்டுக்குள்ளே நாலு சூழலுக்குள்ளே வந்து சேர்வதற்கு நம்ம சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்தியும் உங்கள் நோட்டிஃபிகேஷன் காட்டும். விரும்பியதை பார்க்கலாம். என்று இணைந்திருப்போம். உங்கள் அன்பன் அஷ்ரஃப் அலி. நன்றி, வாழ்த்துக்கள்.